தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற பத்து முக்கிய கோவில்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். மீனாட்சி தேவியும் சுந்தரேஸ்வரரும் கோவிலில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றனர். பிரம்மாண்டமான கோபுரங்கள் மற்றும் சிற்பக்கலை இதன் தனிச்சிறப்பு. தஞ்சை பெருவுடையார் கோவில் எனும் பிரகதீஸ்வரர் கோவில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய நினைவுச் சின்னம். ராஜராஜ சோழன் கட்டிய சிவன் கோவில். பெரிய நந்தி சிலை மற்றும் சிவலிங்கம் இதன் தனிச்சிறப்பு. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று. நீண்ட மதில்கள் மற்றும் சிற்பங்கள் இதன் தனிச்சிறப்பு. சென்னை கபாலீஸ்வரர் கோவில் திராவிட கட்டிடக்கலையில் அமைந்த சிவன் கோவில். பெரிய கோபுரம் மற்றும் திருவிழாக்கள் பிரசித்தி பெற்றவை. மாமல்லபுரம் கடற்கரை கோவில் யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னம். பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கடற்கரையை நோக்கி அமைந்துள்ள பழமையான அழகிய கோவில். சிதம்பரம் நடராஜர் கோவில். நடராஜ பெருமான் ஆடல் சிவன் ஆலயம். சிதம்பர ரகசியம் மற்றும் சிற்பக்கலையில் புகழ் பெற்றது. காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாகிய பூமி தலம். மூன்றாயிரத்து ஐநூறு வருட பழமையான மாமரம் உள்ள பெருமைக்குரிய சிவன் கோவில். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் சிவனின் அருணாச்சலேஸ்வரர் ரூபம் கொண்ட கோவில். கார்த்திகை தீபத் திருவிழா மிக பிரபலம். கும்பகோணம் சாரங்கபாணி கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகிய பெருமாள் கோவில். சிற்பங்கள் இதன் சிறப்பு. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில். ஆண்டாள் விஷ்ணுவின் பக்தி பரவசம் கொண்ட அவதாரம். தமிழ்நாடு அரசின் சின்னமாக இந்த கோவிலின் கோபுரம் தேர்வு செய்யப்பட்டது இதன் சிறப்பு.